எல்லாருக்கும் வணக்கம் இனிமேல் ஒரிஜினலி நான் ஒரு இங்கிலீஷ் பாட்டை எழுதியிருந்தேன் அப்போவே எனக்கு தோணுச்சு தட் ஐ வாண்ட் ஓகே ஒரு ரிலேஷன்ஷிப் ஒரு லூப்பாக எப்படி மூவ் ஆகும் அப் அண்ட் டவுன் இன் பிட்வீன் எல்லாமே பட் அப்போ அந்த பாட்டு இங்கிலீஷ்ல இருந்தது போக போக ஐ ஃபெல்ட் தமிழ் வரணும் ஸோ அந்த வேர்ட் இனிமேல் அது வந்து இயல்பா வந்தது அதுக்கப்புறம் அண்ட் ரோட் அதுக்கப்புறம் அப்பா கேமன் அண்ட் ரோட் தமிழ்ல ஒரு காம்போ செட் ஆறதுன்றது பெரிய விஷயம் யாருக்கும் கிடைக்காது இப்படி ஒரு லவ்லியான ஒரு காம்பினேஷன் லிரிக்ஸ் வந்து கமல் சார் எழுதியிருக்காரு நீங்க கம்போஸ் பண்ணியிருக்கீங்க லோகேஷ் அவர்கள் நடிச்சிருக்காரு ஸோ இட்ஸ் அ வண்டர்ஃபுல் காம்பினேஷன் அண்ட் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஸ்ருதிஹாசனோடைய ஜேர்னி ஃபிஃப்டீன் இயர்ஸ் ஆஃப் ஜேர்னி தேவர் மகன்லேருந்தே பாட்டு பாடிட்டு இருக்கீங்க இல்லையா கரெக்டா எனிவேஸ் அண்ட் உங்களோட சிங்கிள்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த படம் டூ தௌசண்ட் நைனில்

ஹே லோக்கி வாட் அ அப்படின்ற வரி இது ஒரு சர்ப்ரைஸாக தான் இருக்குது இண்டஸ்ட்ரிக்கே ஏன்னா இவர் நடிக்க வருவாரா அப்படின்றதே யாருக்கும் தெரியல சீரியஸாக சூப்பராக நடிக்கிறீங்க அண்ட் அவங்களுடைய பேரிங்கே ரொம்ப அழகாக இருக்கு சீரியஸ்லி தட் ஸோ ஹவு டிட் திஸ் ஹேப்பன் சொல்லுங்க

பேசிக்காகவே தெரியும் சார் எவ்வளோ பிடிக்கும்னு ஐ மீன் நான் எவ்வளோ கிட்டத்தட்ட நான் ஒரு ஒம்பது வருஷமாக இண்டஸ்ட்ரியில் அவரை பற்றி அதிகமாக பேசியிருப்பேன் நினைக்கிறேன் அவரோட வாய்ஸ் வந்து நான் ஏதோ ஒரு இடத்துல வர விஷுவல் பின்னாடி வரப்போகுது அப்படின்னா எனக்கு வந்து அது ஒரு சொல்லிக்கிற அளவுக்கு என்னோடய ஃபிலிமோகிராஃபியில் ஏதோ ஒன்று நல்ல விஷயமா பட்டுச்சு அண்ட் இதெல்லாம் தான் ஃபேக்டர்ஸ் சரின்னு சொன்னதுக்கு பட் ஆனால் நான் அப்போ உங்ககிட்ட சொல்லியிருந்தான் இருந்தேன் முதல் நாள் சாயங்காலமே நீங்க உங்க முடிவ மாத்துருக்கான சான்சஸ் நிறைய இருக்கு பட் ஆனா எனக்கு பிரச்சனை இல்ல நான் எடுத்துட்டு போயிடுவ நீங்க எதுக்கு ஒரு பேக்கப் ரெடி பண்ணி வச்சிக்கிங்கன்னு சொல்லிட்டு தான் போனேன் பட் அவங்க அவங்க டீம் எல்லாம் ரொம்ப ஃப்ரெண்ட்லியா இருந்தாங்க எல்லாமே சோ அதனால பெரிய சேலஞ்சா தெரியல அண்ட் அந்த வேலைக்கு இந்த வேலை ரொம்ப ஈஸியா ஈஸியா இருக்கா செம்மையா இருக்கா அப்ப நீங்க நிறைய பண்ணனும் இல்ல இல்ல பல்லியா சரி என்ன இவங்க எல்லாம் என்ன வச்சிருக்காங்க அவங்களோட ஃபீட்பேக் என்ன நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம் சார் உங்க கொஸ்டின் ஆன்சர் ஓபன் ஃபை வால் நீங்க கேக்கலாம் சுதிஜி ஸ்டார்டிங்கே வந்து ஒரு ரெண்டு பேரும் ஜோடி நல்லா இருந்தது சோ இப்போ ஸ்டார்டிங்க தொடக்கம் நல்லா இருக்கு எப்போ உங்களுக்கு கல்யாணம் சீரியஸ் மை சார் தெரியல சார் தெரியல சத்தியமா தெரியல நெக்ஸ்ட் எனிதிங் மியூசிக் வீடியோ சாங் சாங்க பத்தி கேக்கலாம் சொல்லி சாங் நல்லா இருந்தது ரொம்ப நல்லா இருந்தது தேங்க்யூ சார் நீங்கள் வந்து அவங்க அப்பா வச்சு அவர் டேக்கப் பண்ணாலும் நடிப்பில் நீங்கள் தான் சீனியர் இனிமேல் அவர் ஹீரோவாக நடிப்பாரா அப்புறம் குறிப்பாக ரொமான்ஸ் சீன்லாம் எவ்வளோ டேக் வாங்கினார் ஐ திங்க் அது அவரோட இஷ்டம் இஃப் யூ வாண்ட்ஸ் டு ஆக்ட் அகேன் ஆர் நாட் பட் ஐ ஃபீல் தட் ஆன் ஸ்க்ரீன் லோகேஷ் ஹாஸ் அ ரியல் பிரசன்ஸ் அண்ட் கூப்பிட்டாலும் கூப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன் உங்களை நடிகிறதுக்கு

ஹாய் ஸ்ரூதி சூப்பரான ஒரு வீடியோ ப்ரெசெண்ட் பண்ணிருந்தீங்க கங்கிரட்ஸ் ஃபார் த என்டர் டீம் அண்ட் லோகினா உங்ககிட்ட ஒரு கொஷின் லைக் இன்னிங்ஸ் மட்டும் ஒரு ட்ரையல் மாதிரி எடுத்துக்கலாமா இந்த ஒரு பாட்டு ஒரு ஆக்டிங் இன்னிங்ஸ் முன்னாடி ஒரு ட்ரையல் மாதிரி எடுத்துக்கலாமா இல்லை பட் நான் உண்மையிலே ரொம்ப ஹானஸ்ட்டாக சொல்லணும்ண்ணா இப்போ எனக்கு பயங்கரமாக நான் போய் நடிச்சாகணும் ஆகணும் அப்படின்னு முடிவு பண்ணுதுன்னு வச்சுக்கேன் எனக்கு ரொம்ப பிடிச்ச உடம்புள்ளவன் நான் அது மாதிரி எனக்கே ஒன்று நான் எழுதி என்னையே நல்லா டேரெக்ட் பண்ணிப்பேன் இல்லை என்னோட அசோசியேட் யாராக கொடுத்துருப்பேன் இது வந்து என்னென்னா இது பெரிய நடிப்பாவை நான் பார்க்கல இது வந்து இவங்க மேலே வச்சிருந்த கான்ஃபிடன்ஸ் அண்ட் ஆர்கேஎஃஎஃப்ஐ பொறுத்த அளவுக்கு என்னோட அது பொ ஹோம் மாதிரி நான் என்ன வந்தாலும் எனக்கு நோ சொல்ல முடியாது இதெல்லாம் தான் ஏன்னா கமல் சார் வந்து பார்த்தா இப்போ உதாரணத்துக்கு லியோ ஷூட்டில் நான் போய் அவர்கிட்ட சார் எனக்கு நீங்கள் இந்த மாதிரி வந்து லாஸ்டில் ஒரு டைலாக் பேசி கொடுக்கணும்னு சொல்லும்போது ஒரு டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் கூட எடுத்துக்கல அவராக வந்து அஞ்சு லாங்குவேஜ் எனக்கு பேசி கொடுத்துட்டு போனார் ஸோ அந்த மாதிரி அவங்க சைட்லேருந்து எனக்கு ஒன்று வரும்போது எனக்கு அங்கே நோ சொல்கிறதுங்கிறது லிட்டரலி வரல அதுக்காக மட்டும்தான் இது அண்ட் ரெண்டாவது இப்ப என்ன கேட்டா எனக்கு கொஞ்சம் கான்ஃபிடன்ஸ் வந்திருக்குன்னு சொன்னா அந்த கேமரா முன்னாடி ஒரு சின்ன ஃபியர் போனது காரணமா அது காரண இவங்க இவங்க டீம் அத மத்தபடி இது கன்ட்யு பண்ணனும் அடினோ அப்படிலாம் எல்லாம் இல்ல முதல்ல எனக்கு இருக்கிற கமிட்மெண்ட் ஒரு மூணு படம் இருக்கு அதுக்கெல்லாம் அட்வான்ஸ் வாங்கி இருக்கேன் அத நான் பிடிக்கல பிரச்சனை ஆயிடும் சூப்பர் நான் பட் ஃபேன்ஸ்ஓட இஸ்யூனார் அது வந்து நம்ம கண்ட நல்லா இருக்கும்ன்றத தான் ஹேர் ஸ்டைல் என்ன الناச்சே வெயில் முடியல

ஆனால் போக போக இண்டிபெண்ட் மியூசிக் நான் ஒரு ஃபேனாக இருக்கேன் வெதர் இட்ஸ் இங்கிலீஷ் தமிழ் ஹிந்தி அண்ட் ஐ ஃபீல் தட் இந்த ரெண்டு இண்டிபெண்ட் மியூசிக் அண்ட் ஃபில்ம் மியூசிக் ரெண்டு சேர்ந்து இஃப் தே க்ரோ பிகாஸ் ஃபிலம் மியூசிக் இஸ் த பிக் மான்ஸ்டர்ஸ் ஸோ பிக் இட்ஸ் ஸோ பவர்ஃபுல் ஸோ அதில் இண்டிபெண்ட் மியூசிக்கும் லைட்டாக அட்லீஸ்ட் டுவெண்ட்டி பெர்செண்ட் தேர்ட்டி பெர்சென்ட் அட் டைம் இட் நீட்ஸ் டு கோ ஃபார்வர்ட் அண்ட் இது வந்து அந்த மாதிரி ஒரு எஃபர்ட் அண்ணா வெரி தாங்கஃபுல் டு ஆர் கேப் ஐ அண்ட் அப்பா பிகாஸ் இண்டிபெண்டென்ட் சாங்குக்கு இவ்ளோ ஒரு ஆல்மோஸ்ட் லைக் பிலிம் மியூசிக் ஆர் பிலிம் ஆடியோ லான்ச் இவ்ளோ அட்டென்ஷன் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம் சோ அது வந்து என்னோட ஹனர் அண்ட் பிரிவில்லேஜ் சார் எங்க நின்னுட்டு இருக்கு நான் வேலை செஞ்சிட்டு இருக்கேன் ஆனா அது மூணு நாள் மூணு நாள் ஷூட்டிங் முடிஞ்சு நான் இப்போ என் ஒர்க்ல இருக்கேன் ஜூன்ல இருந்து படம் ஷூட் போனேன்

உங்களுடைய இந்த முதல் இந்த நிகழ்ச்சிக்கு இந்த படத்துக்கு அவரை எப்படி எந்த சூழல்ல முடியும் பண்ணீங்க ஆக்சுவலி ரொம்ப நாள் முன்னாடி ஐ திங்க் விக்ரம் சட்லையும் எதோ நான் மீட் பண்ணும்போது ஐ ஃபெல்ட் தட் இவர் கேமரா முன்னாடி ஹீல் பி ஹீ லுக் குட் அவ்வளோ தான் ஸோ அந்த அந்த தாட் ப்ராசஸ்லேயே இருந்து தான் டேரெக்ட் சார் அதாவது உங்களுடைய முதல் தோற்றம் வழி வந்ததும் உங்களுக்கு எப்படி இருந்தது நான் உள்ளே இல்லை நான் சோஷியல் மீடியாவில இல்லை முன்னாடி இருந்தே உள்ளே இல்லை அதனால் நான் எனக்கு கொஞ்சம் நர்வஸாக தான் இருந்தது ஏன்னா இது மாநகரம் ரிலீஸ் ஆகும்போது இருக்கும்போது அப்போ எனக்கு அந்த பயம் இல்லை ஏன்னா அது என் வேலை எனக்கு தெரிஞ்ச வேலை அதில் கான்ஃபிடன்ஸ் ஜாஸ்தியாக இருந்தது அண்ட் சரி இது மக்களுக்கு பிடிக்கும் பிடிக்காது இது வந்து இவங்க என் மேலே வச்சிருந்த நம்பிக்கை தானே ஸோ அதனால் இது எப்படி மக்கள் ரிசர்வ் பண்ணிப்பாங்க இல்லையாங்கிறது மட்டும்தான் தெரிஞ்சுக்கணும் பட் ஆனால் சீட்டை கேட்டேன் அஸ்டன் கிட்ட எப்படி போயிட்டுருக்குன்னு சில மீம்ஸ் எல்லாம் காமிச்சாங்க அதெல்லாம் எதிர்பார்த்தது தானே சரி ஓகே ஏண்ணா ஹலோ ஸ்ருதி ஹலோ லோகேஷ் கனகராஜ் ஆக்சுவலி இந்த வீடியோ ரொம்ப நல்லா இருந்துச்சு தேங்க் யூ மேம் वी எக்ஸ்பெக்டட் திஸ் மியூசிக் வீடியோஸ் அண்ட் ஆல்பम्स ரொம்ப முன்னாடியே நாங்க வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணிருந்தோம் சாரி டு டிசாப்போயிண்ட் பட் ஐ அம் ஹியர் நவ ஏன் இவ்ளோ டியிலே ரொம்ப முன்னாடியே நீங்க ஸ்டார்ட் பண்ணிருக்க வேண்டியது எஸ் அப்சல்யூட்லி பட் என்னோட ஃபோக்கஸ் ஃபுல்லா as an actress in films இருந்தது நவ ஐ அம் வெரி லக்கி தட் இது என்னால பேலன்ஸ் பண்ண முடியுது அப்போ பேலன்ஸ் பண்றது ரொம்ப கஷ்டமா இருந்தது நவ ஐ ஃபவுண்ட் எ வே டு பேலன்ஸ் இட் மிஸ்டர் லோகேஷ் ஆக்சுவலி இதுக்கு முன்னாடி எத்தனை பேர் ஆக்ட் பண்ண கூப்பிட்டுるபாங்க ஓய் இனிமேல் um ஒன்னு மூணு நாள் ஷூட் முடிஞ்சிரும் இரண்டாவது கமல் சார் மூணாவது ஸ்ருதி அண்ட் தி டீம் அல்ல இது உள்ள வரக்கு முன்னாடி ஒரு ரெண்டு நாள் எல்லாரும் ஒன்னா எங்காதி வந்து போயும்போது அவங்க கூட போய் இருந்துட்டான் அந்த என்டைர் டீம் கூட சோ அந்த கம்ஃபர்ட் இருந்தது அண்ட் அதனால தான் மத்தபடி நோ சொன்னதுக்கான காரணம் இதுதான் அவங்களுக்கு தெரியல இப்போ இவர் கேட்குறாரு பாருங்க ரஜினி சார் இப்போ நின்றுச்சாரு அந்த மாதிரி நிறையா ஒரு நாலஞ்சு மாதங்கிறது ப்ரீ ப்ரொடக்ஷன்கே டைம் ஆகிடும் அடுத்து அந்த ஷூட்டு ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் அந்த ப்ராஜெக்ட்டில் போயிடும் இப்போ ரஜினி சார் ஆரம்பித்தா நெக்ஸ்ட்டு நான் முடிச்சுட்டு இமீடியட்டாக ஒரே மாதத்தில் கைதி டூக்கு போகணும் இதெல்லாம் என்னோட முன்னாடி இருந்து கமிட்மெண்ட் ஸோ என் ப்ரொடக்ஷன் ஹவுஸில் இருந்து அவங்க எல்லாருகிட்டையுமே இந்த டேட் இந்த டைம்னு சொல்லி வச்சிருக்கிறதால எனக்கு இந்த டைம் வந்து சரியான டைமாக இருக்காதுன்னு நினைக்கிறேன் இந்த மாதிரி ஏதோ ஒன்று எக்ஸ்பிரிமெண்ட்டாக பண்ணணும்னு நினச்சாலும் ஸோ அதனால் அது போகிற போகல பார்த்துக்கலாம் முதல்ல டேரக்ஷன் படம் ஸ்ரு இன்னும் ஒன் செகண்ட் ஒன் செகண்ட் இல்ல நினைச்சாலும் அடுத்த வாரம் this கொஸ்டின் e பை this இனிமேல் e ஜஸ்ட் ஒரு ஹோல் ரிலேஷன்ஷிப் ஃபோர் மினிட்ஸ்ல காமிக்கும் ஒரு ட்ரை அண்ட் ஐ வாண்ட் பீப்புள் டு சீஇட் அண்ட் அவங்க ஓன் ரிலேஷன்ஷிப்புக்கு கனெக்ட் பண்ணி இல்ல எனக்கு இப்படி ஒரு மூமெண்ட் வேணும் ஜஸ்ட் அண்ட் இமோஷனல் ஜேர்னி த்ரூ அ ஸ்டோரி ஆஃப் லவ் நீங்க ஹீரோவாக நடித்ததை பத்தி நீங்க டைரக்ட் பண்ண ஹீரோ அஜினி சார் கமல் சார் விஜய் கார்த்திகெல்லாம் என்ன சொன்னாங்க என்ன கமெண்ட் நடித்தாங்க இப்போதான் ரிலீஸ் ஆயிருக்கு யாரு சீட் போகல எல்லாருக்குமே தான் கேப்பேன் நான் டைரக்டர் இல்ல நீ தேவன் இல்ல பட் as a story as a character I'm the character smoked so we put it இல்ல அவங்க எழுதி வச்ச இந்த டிஸ்கிரிப்ஷன்ல பாக்கும்போது இருந்தது இந்த பண்ண கம்ப்ளீட் ஆப்போசிட் டு போத் ஆஃப் மாதிரி தான் சொன்னாங்க சோ அதனால பண்ண வேண்டியது சார் அவங்களோட டைரக்ஷன் அவர் தான் ஆக்சுவலி கை தூக்கலேருந்து வர ஹீ டெரக்டட் இவங்களோட ஐடியாஸ் இவங்க தான் கான்செப்ட் ஷோர் பண்ணியிருந்தது இவர் தான் டெரெக்ட் பண்ணார் அண்ட் யா இல்லை ஒய்நாட் நான் முன்னாடி அவங்ககிட்ட சொல்லியிருக்கேன் வேற ஒன்றிலேயே பண்ண வேண்டியதாக இருந்தது அது நடக்கல ப்ராப்ளம் இன் ஃப்யூச்சர் சார் சரிங்க சார் முன்னணி ஹீரோஸ் கூட மேம் வந்து ஹீரோயினாக நடிச்சிருக்காங்க உங்களோட காம்பினேஷன் பற்றி கமல் சார் என்ன சார் சொன்னார் சார் என்ட பேசல நான் கேட்டே இருந்தேன் நான் பயத்துல இருந்தே சொன்னாரு அவங்க என்ன मैम சொன்னாங்க இல்ல அப்பா ரொம்ப ஹானஸ்டா ஃபீட்பேக் கொடுப்பாரு பட் ஹி ரியலி லைக்ட் இட் ஹி said தட் it works கதை கேத்த மாதிரி இட் ரியலி வர்க்ஸ் ஸ்டோரி அண்ட் ஐடியா டிரான்ஸ்லேட் ஆகுது சோ அவருக்கு பிடிச்சிருந்தது யூ கேன் ஆஸ்க் him மோர் இன் details லோகேஷ் ப்ரோ இங்க இங்க சார் டைரக்டரா டைரக்டரா as a director அவங்க மனைவி உங்களை பாத்துるபாங்க ஸோ நடிகராக இப்போ பார்க்கும்போது என்ன ரியாக்ட் பண்ணுவாங்க எதனால் சொல்லுவாங்களா இல்லை நான் பொதுவாகவே ஸ்டார்டிங்லேருந்தே அந்த பர்சனல் கொஸ்டின்ஸை மட்டும் அவாய்ட் பண்ணிட்டு வரேன்ல அதனால் அது பற்றி மட்டும் எதுவுமே நான் பேச விரும்பல ஏன்னா நான் அது ஒரு சினிமாக்குள்ளே வந்ததுலேருந்தே அதை நான் வேணான்னு சொல்லி பண்ணி வச்சுருக்கேன் இது வந்து எனக்கும் உங்களுக்குமான நேரடி தொடர்பாகவே இருந்துவிட்டும் ஏன்னா நீங்கள் என்ன விமர்சனம் பண்ணதாகட்டும் என்ன பாராட்டுறதாகட்டும் அது மட்டுமே போதும்னு நினைக்கிறேன் என் வீடு அங்கே என்ன நடக்குதுங்கிறது நான் தெரிவிக்க வேணாங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது அதனால் மட்டும் இந்த கேள்வி அவாய்ட் பண்ணுறேன் சாரி இல்லை எனக்கு இது நான் கற்றுக்கிறதுக்கு வந்து எப்பவுமே ரெடியாக இருக்கிற ஒரு ஆள் தான் நான் என்னோட ஏடிஸ் டிபார்ட்மெண்ட்லாம் கேட்டால் தெரியும் ஏன்னா மோஸ்ட்லி இப்போது கடைசி ஏடி ஒருத்த வந்து சேர்ந்திருந்தால் கூட ரொம்ப நியாயமாக அவனோட சஜஷன் என்னென்னு கேட்டுப்பேன் ஏன்னா நம்ம காலேஜ் முடிச்சு ரொம்ப வருஷம் ஆச்சு அவன் இப்போ தான் ஃப்ரெஷ்ஷாக முடிச்சு வந்திருப்பான் ஸோ எதுதெல்லாம் விட்டுமோ அந்த மாதிரி தெரிஞ்சுக்கான அதே மாதிரி தான் எனக்கு இந்த ஸ்கோப் வந்து எனக்கு இந்த மியூசிக் இண்டஸ்ட்ரீயில் என்ன நடக்குதுன்னு தெரியாது அண்ட் என்னோட ஸ்டைல் ஆஃப் மியூசிக் என்னென்னு உங்களுக்கு தெரியும் நான் இது வரைக்கும் இந்த ரெட்ரோ சாங்ஸ் ஆகட்டும் இது எல்லாமே இப்படி ஒரு ஃபீல் இருக்குது இந்த இண்டஸ்ட்ரி இவ்வளோ பின்னாடி இருக்குங்கிறதெல்லாம் எனக்கு தெரியவே தெரியாது அண்ட் சுத்தி வந்து இந்த சாங் சொல்லி முடிச்சதுக்கப்புறம் இன்ஃபேக்ட் நான் இவங்க கிட்ட அந்த பிளேலிஸ்ட் எல்லாம் வாங்கியிருந்தேன் ஏன்னா திருப்பி திருப்பி ஒரே பாட்டே ரொம்ப வருஷமாக கேட்டுருக்காங்க ஒரு நாற்பது ஐம்பது பாட்டு அனுப்பிந்தாங்க அதுக்கப்புறமா தான் இப்படி எப்படி இருந்தது அவங்க எல்லாம் சொன்னாங்க இந்த மாதிரி மெட்டல் ப்ளூஸ் அது எனக்கு அதுல என்னும் கூட தெரியாது ஸோ தெரிஞ்சுக்கிட்டதுனால ப்ராப்ளி நானும் எங்காவது நாளைக்கு அணிக்கிட்ட பேசும்போது யூஸ் ஓகே யூ யூ லைக் லைக் மோஸ்ட் ஆர் சார் சார் லைஃப் டைம் சூப்பர்

ஆக்டரா மட்டும் இருந்தீங்களா இல்ல உங்களை மீறி டைரக்டர் வெளியே வந்து சில ஐடியாஸ் கொடுத்தீங்களா இந்த இடம் க்ரிஞ்சாக இருக்கு பண்ணலாம் மாத்தலாம் இல்ல அது நான் அப்படி பண்ண வேணாம்னு எடுத்தது என்னது அவங்க டீம் அவங்க பேசி அவங்க விஷுவலேஸ் பண்ணது நான் உள்ள போய் பண்றதுக்கு ஒன்னும் இல்ல நம்ம என்ன வேலை கொடுத்தாங்களோ அதை பண்ணிட்டு வந்தால் போதுன்னு சூப்பர் சூப்பர் வந்திருக்கும் முடிஞ்சு விஷுவல் பாக்கும்போது லோகேஷ் உங்க ஐடியா பண்ணாரு நினைக்கிறீங்களா ஐல் லோகேஷ் அவ்வளோ பெரிய ஃபேன்ஸ் டெரெக்டர் அண்ட் ஃபார் ஹிஸ் பர்சனாலிட்டி அதனாலதான் ஐ ஃபெல்ட் இட் இல் ரியலி ஒர்க் இப்போ வீடியோ பார்க்கும் போது ஐ ஃபீல் பிரௌட் அண்ட் ஹாப்பி அண்ட் வெரி தேங்க்ஃபுல் தட் ஹி அக்செப்டு அண்ட் ஒரே விஷயம் நான் இது மட்டும் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன் வாட் இஸ் த இஸ் நியூ அது மட்டும் நானும் தெரிஞ்சுக்கணும் நல்ல ஜென்சி வாட்ஸ்ங்க நமக்கு கஷ்டம் லவ் இஸ் த ஆமா சில டைம் அந்த வர்க் அவுட் ஆகலனா அது ஒரு அது ஒரு மாயான்னு ஆமா ஆனா அது வர்க் அவுட் ஆச்சுனா தென் becomes a dream come true so that's the தேங்க்யூ தேங்க்யூ சோ மச் அண்ட் வியா எக்ஸ்பெக்டிங் மோர் இண்டிபெண்ட் ஆர் கே எஃப் அப்பா கிட்ட சொல்லிடுங்க ஆல் த வெரி பெஸ்ட் ஃபியூச்சர் ப்ராஜெக்ட் தேங்க்யூ சோ மச் நன்றி